மாற்றுத்திறனாளி மதிக்க மறந்த அமைச்சர் அவர்கள், மதிக்க மறந்த அமைச்சர் அவர்கள், மாற்றுத்திறனாளி மதிக்க மறந்த அமைச்சர் அவர்கள், மாற்றுத்திறனாளி பெயர் சொல்ல வெட்கப்பட்ட அமைச்சர் அவர்கள், மாற்றுத்திறனாளி என்று பெயர் சொல்ல வெட்கப்படும் அமைச்சர் அவர்கள், மாற்றுத்திறனாளி என்று வெட்கப்படும் அமைச்சர் அவர்கள், போராடுவோம், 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 போராடுவோம்.
நன்றி நன்றி நன்றி. இப்போது நம்மளை வாழ்
இந்த அரசாங்கம் போட்ட சட்டத்தின் மூலமாக அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு பார்வை இல்லை, ஆகவே உங்களால் எழுத முடியாது, படிக்க முடியாது, உங்கள் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மறுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு என்ன அடிப்படை? நம்மிடையே இருக்கிற ஒற்றுமை, நம்மிடையே இருக்கக்கூடிய உணர்வு, நம்முடைய இருக்கிற போராட்ட களம். அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்லுகிறேன், இதை யார் செய்தாலும் தவறல்லவா? சரவணன் என்பவன் யார்? நம்முடைய தோழன் அல்லவா? அதே சரவணன் kalaignar ஆட்சி இருந்த பொழுது கூட்டுறவு தேர்தலிலே போட்டியிட்டு இயக்குநராக வெற்றி பெற்றவன் அல்லவா? வெற்றி பெற்று பணியாற்றிய அந்த தோழனை இன்றைக்கு வேட்புமனுவே போடக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார்களே, இது என்ன நியாயம்? பிறகு அங்கே ஒரு சிறிய போராட்டம், அங்கே இருந்த நண்பர்கள் எல்லாம் போராடுகிறார்கள். ஏற்கனவே இருந்ததை எப்படி மறுக்கிற, நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம் என்று சொன்னவுடன் வேண்டாம் வெறுப்பாக அந்த விண்ணப்பத்தை இந்த அரசு பெற்றிருக்கிறது. kalaignar ஆட்சியிலே கூட்டுறவு தேர்தலிலே ஈடுபட்டு இயக்குநராக பார்வையிழந்த தோழன் சரவணனை இந்த ஆட்சியிலே விண்ணப்பமே போடக்கூடாது என்று சொல்லுகிற கொடுமை நடக்கிறது, துரோகம் நடக்கிறது. மாற்றுத்திறனாளிகளான நீங்கள் உங்களுடைய பெயரை ஏற்கனவே இருந்த நிலையிலிருந்து மாற்றி kalaignar கொண்டு வந்தார் என்ற அந்த செய்தி வரலாற்று குறிப்புடையது. அது என்ன தப்பு? தலைவர் kalaignar சொன்னால் அதை நாங்கள் திரும்ப சொல்ல மாட்டோம் என்று சொல்வதற்காக ஒரு அரசாங்கம், அதற்காக ஒரு மந்திரி. ஊனமுற்றோர் நலத்துறை என்றிருந்த நிலையை மாற்றிய kalaignar மாற்று திறனாளிகள் என்று சொன்னால் அதுக்கு கூட ஒரு வரலாறு இருக்கு. எதுவுமே வரலாறு சரித்திரங்கள் இல்லாமல் தலைவர் kalaignar சொல்வதில்லை நண்பர்களே. ஆகவே அதற்கான குறிப்புகளை கூட நான் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு இடத்திற்கு போக வேண்டும் என்றால் நீங்கள் எப்படி தயாராக போவீர்களோ அதை போல உங்களுக்கு சிலவற்றை நினைவுபடுத்துவதற்காக நான் வந்திருக்கிறேன். தலைவரின் அனுமதியோடு, தளபதியின் ஆசியோடு வந்திருக்கிறேன். நாளை நமது என்கிற நிலை உருவாகும், உதயமாகும் காலை உங்கள் கோரிக்கைகள் உங்கள் வீடு தேடி வந்து நிறைவேற்றப்படும் என்ற உத்தரவாதத்தை தருகின்றவர்கள் மூலமாக இங்கே நான் வருகை தந்திருக்கிறேன். ஆகவேதான் இவற்றையெல்லாம் உங்களிடையே நான் வலியுறுத்தி பேசுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்றை உங்களுக்கு நான் இங்கே தெளிவாக படித்து காட்டவே விரும்புகிறேன். தலைவர் kalaignar அவர்கள் தன்னுடைய அறிக்கைகளின் எழுத்துக்களின் மூலமாக அவர் சொல்லுகிறார், உடன்பிறப்பே என்று கடிதம் எழுதுகிறார். எப்பொழுது? இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர் எழுதுகிற அந்த எழுத்திலே ஒன்று சொல்லுகிறார். வேறொன்றும் அல்ல, என்னுடைய அருமை தோழர் அருமை சகோதரர் உடன்பிறப்பு kalaignar தொலைக்காட்சியில் சுபவீரப்பாண்டாரே என்று முழு பேச்சையும் கேட்க வேண்டும் அமர்ந்திருந்தேன். முதலமைச்சராக இருப்பவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருப்பவருக்கு ஆட்டம் பார்க்க டிவி பார்க்க தெரிகிறது, தான் வருகிற சினிமா காட்சிகளை பார்ப்பதற்கு டிவி பார்க்க தெரிகிறது, தன்னுடைய தொலைக்காட்சியை பார்த்து பார்த்து மகிழ்வதற்கு கை தட்டுவதற்கு தெரிகிறது. அங்காள பரமேஸ்வரி என்கிறார்கள், அகிலாண்ட நாயகி என்கிறார்கள், அதற்கெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் விருப்பம், நாங்கள் தப்பு சொல்லவில்லை. என்ன பேசுகிறார்கள் என்பதை கேட்பதற்காக தொலைக்காட்சி பெட்டியின் முன் அமர்ந்திருந்தார் என்பதை தொடர்புபடுத்தி பாருங்கள். அப்போது சொல்லுகிறார், மாற்று திறன் உடையவர்களுக்கான பணிகள் தற்பொழுது உரிமை அடிப்படையில் ரைட் பேஸ் செயல்பட்டு வருகிறது. இனியும் அவர்களுக்கு இலவச சைக்கிள் கொடுப்பது, தொண்டு இல்லத்தில் வைத்து பராமரிப்பது போன்ற பணிகளை மட்டும் அரசோ அரசு சாரா நிறுவனங்களோ செய்து கொண்டிருக்க கூடாது. அதையும் தாண்டி அவர்களின் உரிமைகளை நிலைநாட்டிட, நல்லா தெரிஞ்சுங்க, அவர்களின் உரிமைகளை நிலைநாட்டிட அவர்களின் அனைத்து துறைகளிலும் அவர்களின் பங்களிப்பை உறுதி செய்ய வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கு பாடுபட வேண்டும். இது நல்ல முக்கியமா சொல்றாரு. அவர்கள் அரசிடமிருந்து எந்த இலவசத்தையும் எதிர்பார்க்கவில்லை. இலவசமா நீ தான்னு நமக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. நாங்கள் எவரிடமும் எங்களுடைய உரிமையை கேட்கிறோமே தவிர, எங்களுக்கு செய்ய வேண்டியதை செய் என்று கேட்கிறோமே தவிர, இந்த குடும்பத்திலே நாங்களும் இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு என்ற ஒரு மாபெரும் கேந்திரத்தில் நாங்களும் உறுப்பினர்கள். ஆகவே மற்றவர்களுக்கு பாதிக்கப்படுகின்ற போது தருகிறீர்கள், நாங்கள் இருக்கிற நிலையில் எங்களுக்கு தாருங்கள் என்பதற்காக அந்த வார்த்தையை சொல்லுகிறார். இலவசங்களை எதிர்பார்க்கவில்லை, இயற்றப்பட்டும் சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, United Nations Convention Rights for Person with Disabilities Act two thousand seven two thousand செவன்ல அந்த சட்டத்தை வாங்கி படிச்சு பார்க்கிறார் kalaignar. எங்க நான் வந்து என்னுடைய தலைவர் என்பதற்காக மட்டும் சொல்லல, ஒரு பெரிய பொறுப்புல ஒரு அதிகாரத்துல தான் அமர்ந்ததற்கு பிறகு எப்படியெல்லாம் வழி இருக்குது, எப்படியெல்லாம் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்ற எண்ணம் இருக்கணும். மேல போய் உட்காந்துட்டா அந்த எண்ணம் இருக்கணும். kalaignar சொன்னாரு, அதனால இனிமே தமிழ செம்மொழின்ற வார்த்தையை நாங்களாம் சொல்ல மாட்டோம். செம்மொழின்னு சொல்லாட்டில போ. அதே மாதிரி ஊனமுற்றோர் என்று இருப்பதை kalaignar மாற்றுத்திறனாளி மாத்திட்டாரு, அதனால நாங்க சொல்ல மாட்டோம். போ, எங்களுக்கு நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தோழனுக்கும் தோழியருக்கும் கேட்பதை செய்து தந்து தொலைத்து விட்டு போ. அதைத்தான் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு சொன்னாரு, ஒரு சட்டம் ஐக்கிய நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையில கொண்டு வந்ததுதான் சொல்ற. சட்டத்தை ஏற்று கையெழுத்திட்ட நாடுகளில் ஏழாவது நாடாக இந்தியா இருக்கு. அந்த சட்டத்தின் மூலம் சொல்ற, உடல் ஊனமுற்றோர் என்ற பட்டியலில் மனித சமுதாயத்தில் காது கேளாதோர், கண்தெரி பார்வையற்றோர், வாய் பேச முடியாதவர்கள், கை கால்களை பயன்படுத்த இயலாதவர்கள், மன நோயாளிகளாக உள்ள அத்துணை பேரும் இடம்பெறுகிறார்கள். குறிப்பிட்ட அவயங்களை பயன்படுத்த முடியாதவர்கள் என்று ஒதுக்கி விடாமல், தனி பட்டியலில் சேர்த்து விடாமல், இழித்துரைப்பது போல் அவர்களை எதை சொல்லியும் அவர்கள் மனதை புண்படுத்தாமல், ஊனமுற்றோர் என்பதற்கு பதிலாக ஒரு அவயத்தின் செயல்பாட்டு குறையால் மற்றொரு அவயம் அவர்களுக்கு மேலும் திறன் பெறுகிறது என்கின்ற கருத்தின் அடிப்படையில் அவர்களை மாற்றுத் திறனாளிகள் என்று அழைக்கின்ற முறை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலேயே ஐக்கிய நாடுகள் சபையிலே விவாதிக்கப்பட்டு அந்த சட்டம் இயற்றப்பட்டது. இங்க இருக்கிற அமைச்சர்கள் அந்த வார்த்தையை தலைவர் சொல்லிட்டாருன்னு சொல்ல மாட்டேன்றாங்கன்னா அவங்களுக்கு இரண்டாயிரத்தி ஏழுல விவாதம் செய்து உலகம் முழுவதும் மாற்றுத்திறனாளின்னு சொல்லி மாற்றுத்திறனாளி என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் தலைவர் kalaignar அவர்கள் இதற்கான சட்டங்கள் எல்லாம் வர வேண்டும் என்று சொல்லி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்கிறார்கள். அந்த நலத்திட்ட உதவியும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன். ஏன்னா சொல்றது பெருசு இல்ல. போன பட்ஜெட்ல இப்ப இந்த தமிழ்நாடு சர்க்கார் போட்ட பட்ஜெட் இருக்குல்ல, நிதிநிலை அறிக்கை, அதுல மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன சொல்லியிருக்கு, மாற்றுத்திறனாளிகளை பத்தி என்ன பேசியிருக்கு, ஏன் எதுவுமே இல்ல? அப்ப மாற்றுத்திறனாளிகளே தமிழ்நாட்டுல இல்லைன்னு இந்த அரசாங்கம் முடிவு பண்ணிடுச்சா? இந்த முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டாங்களா? நான் உங்களுக்கு சொல்றேன், நிதியை ஒதுக்குறது கூட பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பிற்கு kalaignar வரும்போது நம்ம துறைக்கு முப்பத்தி ஒன்பது கோடி, ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல எழுபத்தி எட்டு கோடி, ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துல நூத்தி ஏழு கோடி ரூபாய் உயர்த்தி kalaignar தந்திருக்கார். அப்ப நீங்க பட்ஜெட்ல என்ன செஞ்சிருக்கணும்? பணத்தை நிதியை பட்ஜெட்ல ஒதுக்குனாதான் இவங்க சொல்ற அறிக்கைக்கும் திட்டத்துக்கும் நிறைவேற்ற முடியும். நானும் ஒரு மூணு முறை தலைவர் kalaignar அவர்களால் சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றியவன். தம்பி ராஜ்குமார் சொன்ன மாதிரி இங்க சண்முகம் அவர்கள் தெரிந்தால் போல, எதுக்கு சொல்றேன்னா, பட்ஜெட்ல நிதி ஒதுக்கணும், பணத்தை ஒதுக்கிட்டு திட்டத்தை போடு, திட்டத்தை நிறைவேற்று, அப்பதான் முடியும். அதை விட்டுட்டு வெறும் அறிக்கை விட்டுட்டு எங்களை ஒன்னும் நீ ஏமாத்த முடியாது. ஏமாறுகிற மக்கள் நாங்கள் அல்ல. எங்களுடைய கோரிக்கையை ஏற்று செய். நியாயமா நான் வர்றதுக்கு முந்தி அந்த துறையினுடைய அமைச்சர் இங்கே வந்திருக்க வேண்டும், உங்கள் கோரிக்கையை கேட்டிருக்க வேண்டும், உண்ணாவிரதத்தை முடித்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் வரல, வரக்கூடிய மனசு இல்லை. ஆகவேதான் இவ்வளவு தொகையை ஒதுக்குறதுக்கு பிறகு தசை சிதைவு நோய், தசை சிதைவு நோய். இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அரசியல் நம்ம கோரிக்கைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், மனது மனதுல நமக்கு இருக்கிற உறுதி, நமக்கு இருக்கிற தைரியம், தன்னம்பிக்கை, நாமே நம்மளை இழந்து கூடாது. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இங்க இருக்கிற பெரியவர்களுக்கு படித்தவர்களுக்கு தெரியும். ஸ்டீபன் ஹாக்கிங் ஒருத்தர், ஸ்டீபன் ஹாக்கிங் அவருக்கு என்ன, இங்கிலாந்துல பிறந்தாரு. இங்கிலாந்துல பிறந்த ஸ்டீபன் ஹாக்கிங் பல்கலைக்கழகத்திலே படிக்கும் போது இருபத்தோரு வயசுல நடந்து வருகின்ற பொழுது கீழே விழுந்துறார் தவறி. கொஞ்சம் பேசாம நடந்து வருகின்ற பொழுது கீழே தவறி விழுறார். தவறி விழுந்த காரணத்தால அவருக்கு சற்று சிதைவு ஏற்படுது. டாக்டர்கிட்ட போறாங்க. டாக்டர்கிட்ட போய் காட்டின உடனே
கொஞ்ச நேரம் அடுத்து நான் பேசுறேன்.
பார்த்து விழுந்துறாதீங்க, விழுந்துறாதீங்க, பார்த்து உட்காருங்க, இதை போட்டு உட்காரு, இதுல போட்டு உட்காரு. இருபத்தோரு வயசுல ஒரு படிக்கட்டுல தவறி விழுந்தாரு. டாக்டர்கிட்ட போறாங்க, நரம்பெல்லாம் அடிபட்டு போச்சு. என்ன தெரியுமா அவருக்கு? கை இல்லை செயல்படல, கால் செயல்படல, பார்வையும் மங்கலாயிடுச்சு, காது கேட்கல, பேச்சு கொளருது, எல்லாமே போயிடுச்சு. என்ன ஒன்னே ஒண்ணு இருந்தது தெரியுமா? தலை மட்டும்தான் அசையும், கழுத்துக்கு கீழே எதுவுமே அசையாது. அவரு ஸ்டீபன் ஹாக்கிங். ஒரு நாற்காலியில அவரை உட்கார வச்சாங்க. நாற்காலியில அவங்க அப்பா அம்மா உட்கார வச்சோன்னு டாக்டருங்க சொன்னாங்க, இன்னும் மூணு வருஷம் கூட உயிரோடு இருக்க மாட்டாருன்னாங்க. ஆனால் அந்த மனிதன் இன்னைக்கு எழுபது வயதை கடந்த அந்த மனிதன் தன்னுடைய தலை மட்டுமே அசைத்து அசைத்து தன்னுடைய நினைவு சக்தி மூளை மட்டுமே வேலை செய்கிற அந்த மனிதன் சோர்ந்து இல்ல, எல்லாரும் விட்டாங்களே நினைக்கல, என் உடம்புல ஒண்ணுமே இல்லையே நினைக்கல, இன்னொருத்தர் உதவியால் தான் வாழணும்னு நினைக்கல. அந்த ராக்காரியே உட்கார்ந்து தன்னுடைய படிப்பை மேற்கொண்டு படிப்பதற்கு ஆய்வுகளை செய்து இன்னைக்கு என்ன தெரியுங்களா, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து விஞ்ஞானிகளும் சேர்ந்து ஸ்டீபன் ஹாக்கிங் தான் மிகச்சிறந்த தலை சிறந்த விஞ்ஞானி என்று பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். ரோமாபுரிக்கு சென்று வாடிகன் சிட்டியில போப்பாண்டவரை, எல்லோரும் போப்பாண்டவரை போய் வாழ்த்துறாங்க. ஆனால் இவர் போன உடனே போப்பாண்டவர் இறங்கி வந்து இந்த ஹாக்கிங்ஸை வாழ்த்தினார் என்றால் ஒரு மாற்றுத்திறனாளியை உலகம் எப்படி மதிக்கிறது, ஆனால் இந்த தமிழ்நாடு சர்க்கார் எப்படி மிதிக்கிறது. இதைத்தான் நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒப்பிட்டு பாருங்க. நாம குற்றம் சொல்வதற்காக குறை சொல்வதற்காக அல்ல. ஏன்